அவர் அசுத்த ஆவிகளை விரட்டினார், நோய்களை குணமாக்கினார், அற்புத அடையாளங்களை செய்தார். இயேசுவை நான் தொட முயற்சி செய்ய, இயேசுவை எப்படி தொடரணும் அப்படின்னா, நான் வேதத்தின் வழியாக இயேசுவை தொட முடியும். அதிகமான வேதத்தை தியானிக்கும் பொழுது இயேசுவை தொடுகிறேன். நான் அதிகமாக தேவனோடு அ- அந்நிய பாஷையிலே இணைக்கப்படும் பொழுது தேவனை ஆ, தேவனை தொடுகிறேன். நான் அதிகமாக துதிக்கும் பொழுது, அன்னை மரியாள் துதித்தது போல நான் அதிகமாக துதிக்கும் பொழுது இயேசுவை தொடுகிறேன். நான் அதிகமாக தேவனுடைய வார்த்தையை மாத்திரம் சிந்திக்கும் பொழுது நான் இயேசுவை தொடுகிறேன். இந்த காலை வேளையில இயேசுவை தொடும் பொழுது அல்லது இயேசு உங்களை தொடும் பொழுது வல்லமை நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். வல்லமை நிச்சயமாக அஹ், இயேசுக்குள்ளிருந்து அந்த புறப்பட்ட வல்லமை உங்களுக்குள்ளே புறப்பட முடியும். அந்த வல்லமை புறப்படும் பொழுது என்ன நடக்குது அப்படின்னா, என் குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது, நான் பாவத்திலிருந்து தப்புவிக்கப்படுகிறேன், நான் நோயிலிருந்து குணமாக்கப்படுகிறேன். அது மாத்திரமல்ல, தேவன் எனக்கு அந்த நித்திய ஜீவனுக்கு என்று என்னை தகுதிப்படுத்தி ஆயத்தம் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அஹ், அது மாத்திரமல்ல, அவர் என்னை தொடும் பொழுது அந்த சமாதானத்தை உணர்கிறேன், தேவ சந்தோஷத்தை உணர் உணர்கிறேன். பாவம் என்கிற அந்த சூழ்நிலை என்னை தொட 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 தொடலை, சைத்தான் என்னை தொடலை, பிசாசு என்னை தொடலை. ஏன்னா அவர் வல்லமை என்னை தொட்டு கொண்டிருக்கிறது. இந்த காலை வேளையில அவர் வல்லமை நம்மை தொட வேண்டும், அல்லது வல்லமை நாம் தொட வேண்டும். ஏதோ ஒன்று நடக்க வேண்டும். எனவே மரியாள் ஒரு நம்பிக்கை உள்ளவளாய் மாறினார். அன்னை மரியாள் ஒரு நம்பிக்கை உள்ள உள்ள ஸ்திரீயாக மாறினார். கிருபை பெற்றவளே, ஸ்திரீகளுக்குள்ளே நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்று சொல்லும் பொழுது ஒரு கலக்கம் உண்டானது. அந்த கலக்கம் நன்மையான கலக்கமாய் மாறினது. அந்த கலக்கம், அந்த சிந்தனை நல்ல சிந்தனையாக மாறின உடனே இப்போ ஒரு பாடல் அமைகிறது.